வழுக்குத்தலை வருது இப்போ லேடிஸுக்கு ஆயிடுச்சாலும் சரி, ஜென்ஸுக்கு ஆயிடுச்சாலும் சரி, இப்போ காமனான ஒரு விஷயம். முன்னாடி எல்லாம் பார்த்தா கொஞ்சம் வயசானவருக்கு மட்டும்தான் வழுக்குத்தலை வரும். இப்போ இருக்கிற சாப்பாடு ஆயிடுச்சு, இப்போ இருக்கிற பொல்யூஷன் ஆயிடுச்சு, எல்லாமே சேர்ந்து வழுக்குத்தலை ரொம்ப சீக்கிரம் வருது லேடிஸுக்கும் அந்த மாதிரி ஜென்ஸுக்கும். இதுக்கு நமக்கு வீட்டிலேயே ரொம்ப நார்மலாகவே, ஏன்னா ரொம்ப ஃபாஸ்டாகவே எப்படி நமக்கு வந்து இந்த வழுக்கு தலையில மறுபடியும் முடி வர வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். வழுக்குத்தலை மாறி மறுபடியும் அதில் முடி வளர்றதுக்கு ஒரு சொல்யூஷன்றது வெங்காயம். வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அடித்து அதோட சத்து மட்டும் எடுத்ததுக்கப்புறம் அந்த சத்து நம்ம வழுக்குத்தலை விழுந்த இடத்துலையே நல்லா தேய்ச்சி மசாஜ் செய்யணும். மசாஜ் செய்யும்போது அங்கே இருக்கிற பிளட் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி வெங்காயத்தில் உள்ள சல்ஃபரும் முடி ரொம்ப சீக்கிரம் வர்றதுக்கு ஹெல்ப்பான ஒன்று. இது ஒரு வீக்கில், ஒரு வாரத்தில் ஒரு 3-4 வாட்டி செய்யறது உங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் வழுக்குத்தலை விழுந்த இடத்துல கூட புதுசாக முடி வர்றதுக்கு ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான இனி ஒரு மருத்துவம் கூட சொல்கிறேன். இஞ்சி நம்ம வீட்டில் எல்லாம் இருக்கும். இஞ்சி தோல் உரித்து சின்ன சின்ன பீஸாக கட் செஞ்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா கிரைண்ட் செய்யணும். அதுக்கப்புறம் ஃபில்டர் செய்து அதோட சத்து மட்டும் எடுத்து எங்கெங்கே வழுக்குத்தலை இருக்கோ அங்கெல்லாம் நல்லா தேய்ச்சி மசாஜ் செய்யணும். மசாஜ் செய்யறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. என்னன்னு கேட்டால் மசாஜ் செய்யும்போது அங்கே இருக்கிற பிளட் ஃப்ளோ அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். அதை விட்டால் இந்த இஞ்சியில் இருக்கிற பொருள்கள் வந்து உள்ளே இறங்கி நமக்கு வந்து அங்கே இருக்கிற முடி ரொம்ப சீக்கிரம் வர்றதுக்கு ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி ஒரு வாரத்தில் 3-4 வாட்டி பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப கூடிய சீக்கிரம் அங்கே முடி வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். இது வந்து ரொம்ப சிம்பிளானதும் ஏன்னா ரொம்ப எஃபெக்டிவானதுமான ஒன்று. அந்த மாதிரி நமக்கு கத்தாழை கூட பயன்படுத்திக்கலாம். ஏன்னா கத்தாழை வந்து முடி வளர்ச்சி நமக்கு அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப்பான ஒன்று. கத்தாழை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டால் நம்ம கடையில இருந்தெல்லாம் வாங்குற மாதிரி ஜெல்லு கிடையாது. ரொம்ப நேச்சுரலான அதோட ஒரு இலையை எடுத்து உள்ளே இருக்கிற ஜெல்லை மட்டும் எடுத்து தலையில் நல்லா மசாஜ் செய்யணும். மசாஜ் செய்யறதுன்னு சொல்றது ஒரு 15 நிமிஷம் அந்த மாதிரி மசாஜ் செய்யணும். அதுக்கப்புறம் 1 மணி நேரம் அங்கேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில நமக்கு வாஷ் செய்யலாம். இதுவும் இந்த மாதிரி ஒரு வாரத்தில் ஒரு 3-4 வாட்டி பண்றது உங்களுக்கு ரொம்ப கூடிய சீக்கிரம் வழுக்கு தலையில இருந்தா கூட முடி வளர்ச்சி வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். இது நான் இப்ப சொல்றது ஆண்களுக்கு ஆயிடுச்சாலும் சரி, பெண்களுக்கு ஆயிடுச்சாலும் சரி, வழுக்கு தலை இருக்கு இல்ல முடியில இருந்து முடி கொட்டுறது அந்த மாதிரி இருக்கிற ப்ராப்ளத்துக்கு கூட இது ரொம்ப சீக்கிரம் ஹெல்ப்ஃபுல் ஆகும். கண்டிப்பா உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.